Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்கலாம் வாங்க. நம்ம கார்டனில் பூக்கள் எல்லாம் சூப்பராக பூத்துருக்கிறத பார்க்க போகிறோம். எல்லா ரோஸும் நல்லா பூத்துக்கிட்டே இருக்குது. இது பார்த்திங்கன்னா பழைய வீடியோ, முதல்ல இருந்த பூக்கள். இது வந்து டேபிள் ரோஸு, இது வந்து பசலை செடின்னு சொல்லுவோம், அதாவது அழகு பூக்கள் தான். இது வந்து பழைய வீடியோங்க. இப்போ வந்து இதை பூச்செல்லாம் பூச்செல்லாம் இல்லை நமக்கு. இது வந்து புது வீடியோ. இப்போ பாருங்கள், இந்த செடிங்கெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே டல்லாக அடிச்சிட்டு இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குது, அழகாக வருது. எவ்வளோ அழகாக ரெண்டு ரோஸ் பூத்துருக்கு பாருங்கள். கல்கத்தா ரோஸு அழகாக பூத்துருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு பன்னீர் ரோஸ், வாவுங்கிற மாதிரி பாருங்கள் எவ்வளோ அழகாக எவ்வளோ பெருசாக பூத்துருக்குதுன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். டாடா, பாய் பாய். ரோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாய் பாய்.